ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்தியாவில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம் எது, அது இந்தியாவோட பாப்புலேஷன் எவ்வளோ, எவ்வளோ ஸ்டேட்டு, எத்தனை யூனியன் பிரதேசம், அதில் நம்ம டாப் டென்னில் எத்தனை மாநிலம் இருக்குது, என்னென்ன மாநிலம் இருக்குது, அந்த மாநிலத்தில் எவ்வளோ எவ்வளோ மக்கள் வ வசிக்கிறாங்க அப்படின்றதையும் ஃபுல் டீட்டெயில் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்திங்கன்னா டோட்டலாக நம்மளுக்கு இந்தியாவில் எடுத்துக்கிட்டோம்னா இருபத்தெட்டு ஸ்டேட் இருக்குது, எட்டு யூனியன் பிரதேசங்கள் இருக்குது. இதில் மொத்தமாக வாழ்கிற மக்கள் எல்லாம் சேர்த்து தான் நம்ம இந்தியாவோட பாப்புலேஷன் வருது. இந்தியாவோட பாப்புலேஷன் எவ்வளோ அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நூற்றி முப்பத்தெட்டு கோடி எண்பத்தோரு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் வந்துட்டு நம்மளுக்கு இந்தியாவோட பாப்புலேஷனாக இருக்குது. அதனால தான் நம்ம வேர்ல்டுலே நம்பர் ஒன்னாக இந்த பாப்புலேஷனில் வந்துட்டு நம்ம இருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா டாப் டென்னில் டாப் டென்னில் வந்து பார்த்துட்டோம்னா நம்மளுக்கு மொத்தம் இருக்கிற மக்கள் தொகையும் அது எந்த மாநிலத்தில் இருக்குது அப்படின்றதையும் பார்த்துருவோம். டாப் டென்னில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆந்திர பிரதேசம் இருக்குது. ஆந்திர பிரதேசம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எவ்வளோ மக்கள் அங்கே வசிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அஞ்சு கோடியே முப்பத்தோரு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரம் பேர் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த ஆந்திர பிரதேசத்தில் வந்துட்டு வாழ்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒன்பதாவது இடத்துல எந்த மாநிலம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா கர்நாடகா இருக்குது. கர்நாடகாவில் வந்து பார்த்துக்கிட்டோம்னா ஆறு கோடியே எழுபத்தாறு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம் பேர் வந்துட்டு இந்த கர்நாடகா மாநிலத்தில் வந்து வாழ்கிறாங்க. அதுக்கப்புறம் எட்டாவது இடத்துல வந்து பார்த்துக்கிட்டோம்னா குஜராத் இருக்குது. குஜராத்தில் வந்து பார்த்துக்கிட்டோம்னா ஏழு கோடியே பதினஞ்சு லட்சத்தி ஏழாயிரம் பேர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம குஜராத் மாநிலத்தில் வந்துட்டு வாழ்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏழாவது இடத்துல வந்துட்டு எந்த மாநிலம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம தமிழ்நாடு இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து பார்த்துட்டோம்னா ஏழு கோடியே அறுபத்தெட்டு லட்சத்தி பேர் வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டில் வந்துட்டு வாழ்கிறாங்க. ஆறாவது இடத்துல எந்த மாநிலம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ராஜஸ்தான் இருக்குது. ராஜஸ்தானில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எட்டு கோடியே எழுபது லட்சம் பேர் வந்துட்டு நம்ம ராஜஸ்தானில் வாழ்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசம் மத்திய பிரதேசத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எட்டு கோடியே அறுபத்தஞ்சு லட்சம் பேர் வந்துட்டு நம்ம மத்திய பிரதேசத்தில் வந்து வாழ்கிறாங்க. நாலாவது இடத்துல பார்த்துக்கிட்டிங்கன்னா வெஸ்ட் பெங்கால் இருக்குது. வெஸ்ட் பெங்காலில் பார்த்தோம்னா ஒம்பது கோடியே தொண்ணூறு லட்சம் பேர் வந்துட்டு இந்த வெஸ்ட் பெங்காலில் வந்துட்டு வாழ்கிறாங்க. மூணாவது இடத்துல எந்த மாநிலம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா மகாராஷ்டிரா இருக்குது. மகாராஷ்டிரா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பன்னிரெண்டு கோடியே அறுபத்தி மூணு லட்சம் பேர் வந்துட்டு இந்த மகாராஷ்டிரா மாநிலத்தில் வந்து வாழ்கிறாங்க. ரெண்டாவதாக எந்த மாநிலம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா பீகார் இருக்குது. பீகாரில் வந்து பார்த்தோம்னா பன்னிரெண்டு கோடியே அறுபத்தேழு லட்சம் பேர் வந்துட்டு இந்த பீகார் மாநிலத்தில் வந்து வாழ்கிறாங்க. ஃபஸ்ட்டு எந்த மாநிலம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா யூபி இருக்குது, அதாவது உத்தரப்பிரதேசம் இருக்குது. இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இருபத்தி மூணு கோடியே ஐம்பத்தாறு லட்சம் பேர் வந்துட்டு இந்த நம்ம உத்தரப்பிரதேசத்தில் வந்து வாழ்கிறாங்க. இது வந்துட்டு ஒரு ஜென்ரல் நாலேஜாக ஒரு கொஸ்டினாகவும் கேட்கலாம். இல்லை யூபிஎஸ்சியில் ஒரு குரூப் ஒன் இந்த மாதிரி எந்த எக்ஸாமினேஷனில் வேணால் வந்துட்டு நம்மளுக்கு இது ஒரு ஜென்ரல் நாலேஜாக கொஸ்டின் கேட்கலாம். கொஸ்டின் எப்படி கேட்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் அதிகமான மக்கள் வாழும் மாநிலம் எது அப்படின்றது கூட நம்மளுக்கு ஒரு கொஸ்டினாக கேட்கலாம். இது வந்துட்டு நம்ம மொத்தம் இருபத்தி எட்டு மாநிலங்கள் சேர்த்து நம்ம டாப் டென்னை வந்துட்டு இதில் வந்து சொல்லியிருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.